வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாராச்சும் முடியாதவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு அரிசி வந்து அப்படியே கஞ்சி காசி கொடுத்தோம்னா அதை வந்து சரியாக அவங்க குடிக்க முடியாது, குடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரிசி இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4 மிளகு ஜீரகத்தை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். மிளகு ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா வாசம் மட்டும் கிடையாது, அவங்க உடம்பு முடியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகத்தை போட்டு கொடுக்கும்போது நல்ல ஜீரண ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி மிளகு வந்து பார்த்திங்கன்னா கோல்டாயிட்டு இருமல் வருது, சளி இருக்குன்னா அதுவுமே சரிப்படுத்தும். அதனால் மிளகு ஜீரகம் லைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தான். இந்த அரிசி வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதில் ஒரு 4 மிளகு ஜீரகத்தை போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு அப்பப்போ நம்ம கஞ்சி காசி கொடுக்கலாம். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்தே நம்ம பொடி பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சீக்கிரம் கெட்டெல்லாம் போகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ராகி கூழெல்லாம் காசும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இப்போ இந்த கஞ்சியுமே நம்ம காச போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதனால் தண்ணியை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க, கொதிக்கட்டும். இப்போ நீங்கள் எதுக்குக்கா இந்த கஞ்சி காசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம வீட்டில் நம்ம தம்பி கதிர்க்கு வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா 4-5 நாளாகவே இருக்குது. நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டுன்னு சொல்லிட்டாங்க. நான் 2 வேளையும் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் கூட்டிகிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறான். அதனால் சரி இந்த மாதிரி காசி கொடுத்தா குடிப்பான், வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி காசிட்ருக்கேன். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அதில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா அதில் வந்து உப்பு உரைச்சா தான் வந்து குடிக்க முடியும் இல்லையா? ஆல்ரெடி அவங்களாலே உடம்பு முடியல, அதனால் உப்பு உரைச்சா தான் அவங்களால குடிக்க முடியும். ஒரு லைட்டாக உப்பு உரைக்கிற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி தண்ணி விட்டு விட்டு லைட்டாக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே போட்டுமே நல்லா கலக்கலாம், அது வந்து லைட்டாக கட்டி கட்டி ஆகிடும். அதனால் நம்ம எப்போவும் ராகி கூழ் காசும் இல்லைங்களா, அதே மாதிரியே போடுவோம். பாருங்கள் எப்படி வந்து படுத்துட்ருக்கான்னு, பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கே. தண்ணி பாருங்கள் இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து அதில் ஊற்றிக்குவோம். இது வந்து நல்லா வேக விடணுங்க. நம்ம அரிசி வந்து வறுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால போட்ட உடனே இறக்கக்கூடாது, நல்லா வேக வைக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 10 நிமிஷமாச்சு நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றும் போது தண்ணியாக இருக்கும். நல்லா வேக வேக பார்த்திங்கன்னா அதுவே திக்காயிட்டு வரும். நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா திக்காக வேணும்னா திக்காக காசிக்கலாம், தண்ணியாக வேணும்னா தண்ணியாக காசிக்கலாம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணியாக குடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே நான் காசின்னு இருக்கேன். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கஞ்சி காசி கொடுத்தேன், அப்போ வந்து அவன் சரியாக குடிக்கல. இந்த கஞ்சி காசி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு மேலவே குடிச்சிருக்கான்.
கண்டிப்பாக இதுக்கு மேலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கஞ்சி காசி கொடுங்க. அவங்க கொஞ்சனாச்சும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் குடிக்கிறாங்க. கொஞ்சம் வாசமாகவும் இருக்குது. அதே மாதிரி நம்ம மிளகு ஜீரகம் போட்டிருக்கிறதுனால அதில் நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தானதும் இருக்குது. அதனால் வந்து மிளகு ஜீரகத்தை வந்து போட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக மிளகு ஜீரகத்தை போட்டு இந்த மாதிரி கஞ்சி காசி கொடுங்க. கண்டிப்பாக குடிப்பாங்க, உடம்புக்கும் ஹெல்த்தியானது. நம்மளுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் வீடியோவை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.